அழுத்தத்துக்கு அடங்கி போகிற ஆளா நான்? அழுத்தமா எனக்கா? நேற்று சும்மா பிளாஸ்டாக இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும், நேற்று நடந்த மாபலிபுரத்தில் நடந்த செயல் வீரர் கூட்டம் விஜயண்ணா தலைமையில் நடந்தது. அவர் வெளியே வரமாட்டார், அவர் பேச தெரியாதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு ஒரு வாட்டி ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கார். அது சில பேருக்கு வந்து அது தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்குறது. ஏன்னா ஒரு கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் எந்த ஒரு ஈவெண்ட்டுமே நடக்கலை, கொஞ்சம் கேப் இருந்துச்சு, நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. இந்த ஜனநாயகம் படம் வராமல் இருந்தது, ப்ளஸ் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ சம்மன் வந்து விஜயண்ணா போனது, இதெல்லாம் கொஞ்சம் இருந்தனால தான் எந்த ஒரு ஈவெண்ட்டும் பண்ண முடியல, டைமும் கிடைக்கல. பட் நேற்று அதுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன தேவையோ எல்லாமே நேற்று எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. ஆப்பு ஆப் எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. போகிற போக்கில் நான் தமிழர் ஒரு அடி அடிச்சுட்டு போனாங்க, அது அப்புறம் அது தேவையில்லை நமக்கு. ஸோ அழுத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். பட் விஜயனும் அதுதான் கன்ஃபார்ம் பண்ணார். ஏன்னா இந்த படத்துக்கும் சரி சிபிஐ வழக்கும் சரி, சிபிஐ வழக்கு கூட வந்து அந்த கரூர் விஷயத்துக்கு ஓகே, பட் ஜனநாயகனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சிபிஐ வந்து சம்மன் கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது கரூர் சம்பவம். பட் ஜனநாயகம் படத்துக்கு வந்து நம்ம மோடிஜி அவர்களுக்கு தான். பட் அதனால் வந்து இந்த கேவலமான இந்த படத்தெல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னா அது இவங்க மட்டும் தான் பண்ண முடியும். பட் விஜயன்னா அந்த டாப்பிக்கே அவர் பேசலை. ஒரு ஜென்யூன் இதே வேற யாருன்னா இருந்தால் நம்மளுக்கு கிடைச்ச ஸ்டேஜை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை பாட்டு தான் பேசியிருப்பாங்க, மற்ற மக்கள் தவிர்த்து எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. பட் விஜயன்னா அவர் படத்தை பற்றி பேசாமல் மக்களுக்கு என்ன தேவை, வரப்போகிற எலெக்ஷனுக்கு என்னென்ன பண்ணணுன்றது மட்டும்தான் பேசியிருந்தாரு. நேற்று ஸ்பீச்சு செம்ம வேற லெவல். இதுக்கு முன்னாடி பேசின ஸ்பீச்சை விட இந்த ஸ்பீச் உண்மை அக்ரெசிவாக இருந்துச்சு. கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு, தெளிவாக இருக்கணும், முழிச்சிட்டு இருக்கும்போது மொழியை பேர் தேர்த்துட்டு போயிடுவாங்கன்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. நம்ம ஓட்டு நம்ம தான் பாதுகாக்கணும், வர ஓட்டும் கரெக்டாக கள்ள ஓட்டு போடாமல் பாதுகாக்கணும். ஏன்னா அப்படி ஒரு ஸ்பீச் இருக்கும்போது வந்து அடிக்க தானே செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா admk edappadi அவர்கள் வந்து விஜய் நடிக்கிறாராம். எனக்கு ஒன்று புரியல, விஜயண்ணா பண்ணதும் நீங்கள் பண்ணதும் ஒன்றா? சினிமா டிக்கெட் பிளாக்ல விற்கிறாங்கன்னா அது விஜயண்ணாக்கு எப்படி சம்மந்தமாகும்? அது ஒரு இஷ்யூன்னு நினச்சி நீங்கள் பேசுகிறீங்க. பட் உங்கள் இஷ்யூ உங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்ததே, அதை பற்றி ஏன் நீங்கள் கேட்கல? ஸோ உங்களுக்கு ஒருத்தர் ஒன்று சொன்னால் உண்மையை சொன்னால் நீங்கள் வந்து வதந்திய மாதிரி இது ஒரு தே இதெல்லாம் ஒரு ரீசனா? டிக்கெட்டு அதிகமாக விற்கிறீங்க, நீங்கள் தான் இப்போ ஊழல் பண்ணுறீங்கன்றதெல்லாம் ரீசனா? ஊழல் பண்ணுறது யார்? நீங்கள் தான். எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் ஏன் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க? நீங்கள் போய் காலில் விழுந்தீங்க இல்லையா சசிகலா அம்மா கிட்ட, அப்போ அது உங்களுக்கு தெரியலையா? விஜயண்ணா போயிட்டு தலைவர் படத்துக்கு கை கட்டி நின்னாரு அப்படி இப்படின்னு. நீங்கள் என்ன வேணால் உருட்டுங்க, ஆனால் பார்த்து கொஞ்சம் உருட்டணும். நீங்கள் வேற யாருன்னா உருட்டினா கூட விட்டுருவோம். விஜயண்ணா வந்து தொடணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே தான் மாட்டிக்கிறீங்க. இப்போ இப்போ விர்ச்சுவல் வாரியர்ஸ் நாங்கள் சும்மா இருப்போமா? விஜயனை பற்றி எதனா ஒன்று சொன்னாவே நாங்கள் எல்லாத்தையும் புட்டு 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 எடுத்து வைப்போம். டிஎம்கேவும் அடிச்சிட்டோம், எல்லாருமே அடிச்சிட்டோம். இப்போ நீங்களும் மாட்டுறீங்க. ஸோ நம்ம ஒன்று சொல்கிறோமா அதை தெளிவாக சொல்லணும். அந்த கரூர் சம்பவத்துக்கு போனார், வீடியோ போட்டார், சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு, நெரேட்டிவ் செட் பண்ணுறாரு, இவருக்கு மக்கள் மேலே அக்கறை இல்லை, இதுதான் ஆபத்தான அரசியல் களம், அரசியல்வாதிகள் அப்படி இப்படின்னு உருட்டுறீங்க. நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சிங்களே, அதுக்கு பேர் என்ன? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நாங்கள் பிஜேபி கூட ஒரு நாளும் கூட்டணி வைக்க மாட்டோம். நீங்கள் இப்போ ஜிங்ஜா பேசுங்கிறீங்க. ஸோ விஜய் சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. அது உங்களால் ஏற்றுக்க முடியல, கதறீங்க கதறுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான், அது வரையும் கதறுங்க. அவர் கதற விடுறதுக்கு தான் வந்திருக்காரு உங்களை. இந்த எலெக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்றதை வந்து பாருங்க. இப்போ இந்த கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு நம்ம சொல்றாங்க. இந்த கூட்டணியில தான் ஜெயிக்க முடியும், ஆட்சி பிடிக்க முடியும்னு சொல்லி நிறைய உருட்டுகள், நிறைய டெபியூட்டுகள், இந்த பத்திரிகையாளர்ன்ற பேர்ல வந்து உக்காந்து பேசுறாங்க பார்த்தீங்களா? இந்த முப்பது வருஷம் அனுபவம், பதினஞ்சு வருஷம் அனுபவம்ன்றவங்களா. கூட்டணின்றது வந்து அப்போ இப்போ நாங்களாம் போகிறதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையாரும் கலைஞர் அவர்களும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வேற. ஸோ கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும், ரைட்டு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வேற தலைவா, இது ஜென்சி கிட்ஸு, ஓகேவா? அதனால வந்து கூட்டணின்றது ஏன் அதையே பிடிச்சிக்கிறீங்க? கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கும், ஜெயிக்க முடியும். அது என்னன்றதும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுவோம். சும்மா கூட்டணி கூட்டணி பழைய பஞ்சாங்கத்தையே பாடுறீங்களே, அப்புறம் தான் காலம் வேறு, இப்போ இருக்கிற காலம் வேறு. இது ஜென்சி கூட்டம், ஓகேவா? இது கூட்டணியே தேவையில்லை. மக்கள் போதும், இளைஞர்கள் போதும், பெண்கள் போதும். இப்போ எல்லாருமே வந்து சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. பட்டு இந்த சவுக்கு மீடியான்றது ஒரு பக்கம் கதறுது, இன்னும் டெபிட்ன்றது பக்கம் ஒரு பக்கம், எல்லாருக்கும் சொம்பு தூக்குறது தான் இங்கே வேலையாக இருக்குது. விஜயநாத் சுற்றி நிறைய எதிர்ப்புகள் வரும், இதுக்கப்புறம் அதிகமாக வரும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம விஜயநாத் ஜெயிச்சு வச்சு ஆகணும். நீங்கள் யார் என்ன வேணால் சொன்னாலும் இந்த விர்ச்சுவல் வாரிசு தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் கிளியராக புரிஞ்சுங்க. நீங்கள் விஜயநாத் என்ன தான் டார்கெட் பண்ணாலும் அதுக்கான எவிடன்ஸ் நாங்கள் எடுத்து கொடுப்போம். நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஒன்று சொன்னாங்களா அதை ஏற்றுக்கிட்டு திருத்த பாருங்க. அதை விட்டு இவர் மேலே பழி போடுறது அவர் மேலே பழி போடுறது வேணாம். இனி வரப்போகிற நாட்களில் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருங்க. எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு இந்த வருஷம் நீங்கள் பார்ப்பீங்க. ஏடிஎம்க்கும் சரி டிஎம்க்கும் சரி டைரெக்டாக வீட்டுக்கு அனுப்புவோம். விசில் சத்தம் கிழியவும், அதுக்கு நாங்கள் கேரண்டி. இந்த வாட்டி விஜயனா தான் முதலமைச்சர்ன்றது தமிழகத்துக்கே தெரியும். நீங்கள் எவ்வளோ கூட்டணி வேணால் வைங்க, எத்தனை கட்சி வேணாலும் இருங்க, விஜயனா சிங்கிள் ஒன் மேன். அவர்கிட்டலாம் எந்த பாட்சாவும் பலிக்காது. அடங்கி போகிற ஆளும் இவர் இல்லை, அடி பணிஞ்சு போகிற ஆளும் இவர் இல்லை. ஸோ இவர் வந்து தளபதி விஜய், ஓகே. அதனால் இருக்காங்க, பார்த்துப்பாங்க, நாங்கள் இருக்கோம், ஓகேவா? ஆனால் நீங்கள் என்ன வேணால் உருட்டிங்க, இன்னும் ரெண்டு மாதம் உருட்டுவீங்களா? அதுக்கப்புறம் எலெக்ஷன் தான். விஜய் இதுக்கப்புறம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அடி இருக்கும் உங்களுக்குலாம். ஏன்னா இப்போ இதுக்கப்புறம்லாம் வந்து சுற்றுப்பயணம்லாம் இருக்குது, கன்ஃபார்மாக அடி இருக்கும். ஏன்னா எதுக்கே எப்படி கதறீங்க? அவர் ஜஸ்ட்டு ஒரு half an hour ten minute பேசியிருப்பார், அதுக்கே எப்படி கதறீங்க? இன்னும் பேசுவார், அப்புறம் இன்னும் என்ன பண்ணிப்பீங்க தெரில. இந்த ஊழல்லாம் எடுத்துன்னு போய் சேர்க்கறதுன்னா அது விஜயண்ணா மட்டும்தான். ஏன்னா விஜயண்ணா ஊழல் பண்ணலைன்றது தமிழகத்துக்கே தெரியும். நீங்கள் என்னென்ன ஊழல் பண்ணீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அது மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கும். மக்கள் முட்டாள் கிடையாது. அது உங்களுக்கு எலெக்ஷனுக்கு ப்ரூவ் பண்ணி ஒவ்வொரு கட்சிக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டுவார். இந்த கூட்டணி கீட்டணின்றதெல்லாம் வந்து உங்களோட வச்சுங்க. நாங்கள் வந்து மக்கள் கூட்டணி எங்களோட இருக்காரு, அதனால நாங்கள் ஜெயிக்க வச்சுருவோம். நீங்கள் என்ன வேணால் உருட்டுங்க. அதாவது விஜயண்ணா முகத்துக்காக மட்டும் இல்லை, இருக்கிற எல்லாரும் முகத்துக்காகவும் அந்த ஓட்டு விழும். விஜயண்ணா தான் அந்த முகம். அதனால நீங்கள் என்ன வேணால் உருட்டிங்க, ஓகேவா? கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நல்லதாக நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you. மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இவ்வளோ ஆதரவு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு ஊக்கமாக எங்களை மாதிரி இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்தணுன்றது தான் எங்களோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.